அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சொந்தங்களே உங்களுக்கு பல்லி விழும் பலன்களை பத்தி தெரியுமா? அப்படி ஒருவேளை பல்லி விழுந்துருச்சுன்னா அதோட பரிகாரத்தை பத்தியும் பத்து திக்குல பல்லி சொல்லுக்கு என்ன பலன் அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பல்லி விழும் பலன் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்லி விழும் பலன் அப்படின்றது உண்மைதான். பல்லி விழும் பலனை பத்தி கௌரி பஞ்சாங்கம் மற்றும் பண்டைய கால சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. பல்லி விழுந்தா ஏற்படக்கூடிய நன்மை மற்றும் தீமைகளை இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பார்த்து பயன்பெறுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரிங்க, இப்போ உங்களுக்கு ஒரு பொதுவான கேள்வி இருக்கும். பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அந்த பல்லி விழக்கூடிய பலன் எத்தனை நாட்களுக்கு இருக்கும்? பல்லி விழுந்த நாள்ல இருந்து ஏழு நாட்கள் அதோட பலன்கள் தொடர்ந்து இருக்குங்க. பல்லி விழும் பலன் ஆண்களுக்கு மற்றும் பெண்களுக்கு ஒரே மாதிரியா இருக்குமான்னு கேட்பீங்க. பல்லி விழும் பலன் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஒரே மாதிரியா தான் இருக்கும். இதுல எந்த வேறுபாடும் கிடையாது. சரி, பல்லி விழும் பலன்களை பற்றி பஞ்சாங்கம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, பண்டைய காலத்துல பல்லியை பத்தி ஒரு தனி படிப்பே இருந்துச்சாம். அதுதான் கௌரி சாஸ்திரம். கடவுள் மனிதனோடு பேசுவதற்கு பல வழிகளை வச்சிருக்கிறார் அப்படின்னு நம்ம புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கடவுள் ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில தகவல்களை நமக்கு குறிப்பால உணர்த்துவாராம். அந்த வகையில இந்த பல்லியும் ஒன்னா கருதப்படுது. பல்லிக்கு ஒரு சில சக்திகள் இருக்கு. அதனாலேயே காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலையும் மற்றும் திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலையும் பல்லியோட உருவங்கள் இடம்பெற்றிருக்கு. இங்க வரக்கூடிய பக்தர்கள் பல்லிய தெய்வமா வணங்குறாங்க. பல்லின்றது நவக்கிரகங்கள்ல கேது பகவானை குறிக்குது. பல்லி சத்தமிடுறதுல இருந்து அது நம்ம உடல்ல எங்க வந்து விழுது அப்படின்றது வரைக்கும் அதோட செயல்கள் ஒவ்வொன்றுமே பல முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு. பல்லி நம்ம உடல்ல எங்க விழுந்தா என்ன பலன் அப்படின்றத பத்தியும், அப்படி பல்லி விழுந்தா ஏற்படுற தோஷத்தை போக்குற பரிகாரத்தை பத்தியும் இப்ப நம்ம பார்க்க போறோம். தலையில பல்லி விழுந்தா என்ன பலன்? தலையில பல்லி விழுறது அபசகுணம்னு சொல்லுவாங்க. தலையில பல்லி விழுந்தா குடும்பத்துல சண்டை, கலகம் இதெல்லாமே ஏற்படும். அன்றைய தினத்துல கவனமா இருக்கிறது நல்லது. முகம், நெற்றி, கூந்தல், குடுமி இதுல எல்லாம் பல்லி விழுந்தா என்ன பலன் கேட்டீங்கன்னா, முகம், நெற்றி, கூந்தல், குடுமி போன்ற இடங்கள்ல பல்லி விழுந்துச்சு அப்படின்னா நல்ல சகுனம் தான். இதனால சுகம், பட்டாபிஷேகம், லாபம் போன்ற நல்ல பலன்கள்லாம் ஏற்படும். மூக்கு, சிரசு, வலது இடது புருவ மத்தியில பல்லி விழுந்ததுன்னா என்ன பலன்? மூக்கு, சிரசு, வலது இடது புருவ மத்தியில பல்லி விழுறது அபசகுணம். இதனால பிள்ளைங்களுக்கு பிரச்சனை, வியாதி, கண்டம் இந்த மாதிரியான தீய பலன்கள் ஏற்படக்கூடுமா. வலது கண், இடது கண், வலது கபாலம், இடது கபாலம், வலது புருவம், இடது புருவம் இதுல பல்லி விழுறது நல்ல சகுனம் தான். ராஜ அனுக்கிரகம், அன்பு, சுகம், சங்கல சகல சம்பத்து, கட்டுப்படுதல் போன்ற நல்ல பலன்கள் ஏற்படும். மூக்கோட நுனிப்பகுதி, வாய், மேவாய் கட்டை, மேல் உதடு இதுல பல்லி விழுறது அபசகுணம். இதனால பொருள் விரயம், பயம், விசனம், ராஜதண்டனைகள் இந்த மாதிரியான தீய பலன்கள்லாம் ஏற்படும். அடுத்ததா வலது புஜம், இடது புஜம், வலது காது, இடது காது, கழுத்து பகுதி, கீழ் உதடு இதுல பல்லி விழுறது நல்ல சகுனம் தான். இதனால தீர்க்காயுள், வியாபாரம், முன்னேற்றம், தனலாபம், ஆரோக்கியம், ஸ்திதி ஸ்திரீ சுகம் போன்ற நல்ல பலன்கள் ஏற்படும்.
அடுத்ததா வலது கை, இடது கை, வலது மணிக்கட்டு, இடது கை விரல், இடது விலா எலும்பு, இதுல பல்லி விழுறது அபசகுணம். துக்கம், துயரம், பீடை, கண்டம் போன்ற தீய பலன்கள் ஏற்படலாம். மார்பு, தேகம், இருதயம், வலது கை விரல், இடது மணிக்கட்டு, இதுல பல்லி விழுறது நல்ல சகுனம். தீர்க்காயுள், சௌபாக்கியம், தனலாபம் போன்ற நல்ல பலன்கள் ஏற்படும். முதுகு பகுதி, வலது இடது மார்பு ஸ்தானங்கள், வலது இடது தொடை பகுதிகள், ஆண்குறி, இதுல பல்லி விழுறது அபசகுணம். தரித்திரம், தந்தைக்கு கண்டம், நாசம், பாப சம்பவம் போன்ற தீய பலன்கள் ஏற்படும். வலது இடது கணுக்கால் பகுதி, வலது இடது அபானம், வலது இடது பாதங்கள், வலது இடது முழங்கால்கள், வயிறு, வலது விலா எலும்பு, இதுல பல்லி விழுறது நல்ல சகுனம். தீர்க்காயுள், தனலாபம், தானிய லாபம், சுகம், ரத்தின லாபம், பிரயாணம், சுபம் போன்ற நல்ல பலன்கள்லாம் ஏற்படக்கூடும். வலது கால் விரல் நகங்கள், இடது கால் விரல் நகங்கள், வலது பாதம், இடது பாதம், வலது பாத விரல்கள், இடது பாத விரல்கள், இதுல பல்லி விழுறது அபசகுணம். இதனால ராஜபயம், தனநாசம், துக்கம், துயரம், பயம், நோய் போன்ற தீய பலன்கள் ஏற்படலாம். சரி, பல்லி விழும் பலன்ல கீர்த்தினா என்னன்னா, பல்லி விழும் பலன்ல கீர்த்தின்னு சொல்றது புகழ் மற்றும் செல்வத்தை குறிக்கும். பல்லி விழும் பலன் போகம்னா போகத்திற்கு காரகன் ராகு பகவான், சரிங்களா? அதாவது போகம் அப்படின்றது இன்பம், இது நம்மளுடைய ஆசை மற்றும் அதீத ஆசைகள் பற்றி சொல்றது. சரி, இப்ப பல்லி விழுந்துருச்சு. இப்போ பல்லி விழுந்தா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தலாம். பல்லி விழுறதுனால ஏற்படுற தீமைகளுக்கு பரிகாரம் இருக்கிறதா பழைய சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. தோஷமுள்ள இடங்கள்ல பல்லி விழுந்தது அப்படின்னா உடனே நீங்க தலைக்கு குளிச்சுட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள சிவன், விஷ்ணு, விநாயகர் போன்ற கோவில்கள்ல ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்க போயிட்டு அங்குள்ள தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. அப்படி கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆஹ் அவங்களோட வீட்லயே பூஜை அறையிலேயே மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தின் மந்திரத்தை உச்சரிக்கிறது நன்மை பயக்கும். ஆஹ் சொந்தங்களே, உங்களால முடிஞ்சா காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு இல்லைன்னா திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கு போய் பள்ளியை நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்படி உங்களால போக முடியலன்னா உங்களோட மனசுல பள்ளியை நினைச்சு நீங்க வழிபட்டுக்கலாம். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில்ல கர்ப்பகிரகத்தின் மேல் கூரையில உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லி உருவங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கு. அந்த பள்ளியை நினைச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலையும் இருக்கிற அந்த பள்ளியை நினைச்சு நீங்க வழிபடுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சொன்ன அந்த பரிகாரங்களை நீங்க செய்யும் பட்சத்துல பல்லி விழுந்ததுன்னா ஏற்படுற தீமைகள் அந்த தோஷத்துல இருந்து நீங்க விடுபடலாம், சரிங்களா? சரி, இப்போ பத்து திக்குல பல்லி சொல்லுக்கு என்ன பலன்? ஒவ்வொரு திசையிலயுமே பல்லி ஏற்படுத்துற சத்தத்தை வச்சு நம்ம பண்டைய கால ஜோதிடர்கள்லாம் நல்ல மற்றும் தீய பலன்கள் என்னென்ன அப்படின்றத கணிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கிழக்கு திசையில வீட்டோட கிழக்கு பகுதியில பல்லி சத்தம் போட்டுச்சுன்னா ராகு கிரகத்தோட தன்மை அப்படின்னு பொருள். இது வீட்டுக்கு நல்லது கிடையாது. இதனால நம்ம மனசுல பயம், கெட்ட செய்திகள்லாம் வரக்கூடும். அதே மாதிரி தென் கிழக்கு திசையில பல்லி சத்தம் போட்டா வீட்டுல ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா கலவரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில நாட்கள்ல கெட்ட செய்திகள் வரலான்னு அர்த்தம். அடுத்ததா வடக்கு திசையில பல்லி சத்தம் போட்டா சுப காரியங்கள் நடக்கும், உங்களோட வீட்டுக்கு நல்ல செய்திகள் வரும் அப்படின்றது அர்த்தங்க. தென் மேற்கு திசையில பல்லி சத்தம் போட்டுச்சுன்னா விருந்தினர்கள் வருவாங்க அப்படின்றது அர்த்தம். உங்களுக்கு லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. என்ன சொந்தங்களே, பத்து திக்குல பல்லி சொல்லுக்கு என்ன பலன்னு தெரிஞ்சிருப்பீங்க. பல்லி விழுந்ததுன்னா அது எதனால ஏன் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதற்கான பலன்களையும் தெரிஞ்சிருப்பீங்க, பரிகாரங்களையும் தெரிஞ்சிருப்பீங்க. பள்ளி கோயில் ரெண்டு இருக்கு, அதையுமே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.